இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பொண்ணு ஒரு வீட்ல வேலை பார்த்துக்கிட்டு உடம்பு முடியாமல் இருக்க தன்னோட அப்பாவை கவனிச்சுக்கிட்டு வராள். அப்பாவுக்கு உடம்பு சரி இல்லாததுனால இந்த பொண்ணு 2 நாளா வேலைக்கு போகல. அதனால அந்த வீட்ல இருக்க பையன் வந்து ஏன் 2 நாளா வேலைக்கு வரலன்னு திட்டுறான். உடனே இந்த பொண்ணு எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் வேலைக்கு வரலன்னு சொல்றாள். அப்போ அந்த பையன் உள்ளார வந்து இந்த பெரியவரை பார்த்து உங்க பொண்ணை ஒழுங்கா வேலைக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போறான். இந்த பொண்ணு அடுத்த நாள் அந்த வீட்டுல போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காள். அப்போ இந்த பையன் அந்த பொண்ணை ஒரு தப்பான எண்ணத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கான். அதை பார்த்த இந்த பொண்ணு வேலைய பாதியிலேயே விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறான். உடனே அந்த பையன் இந்த பொண்ணு கிட்ட வந்து எதுக்காக வேலையை முடிக்காம வீட்டுக்கு போறேன்னு வம்பு இழுக்கிறான். உடனே அந்த பொண்ணு கோவத்துல அந்த பையனோட கன்னத்துல அடிச்சிடறாள். உடனே அந்த பையன் இந்த பொண்ணோட கைய புடிச்சு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனோட அண்ணன் வந்து பாத்துறாரு. உடனே தம்பி கிட்ட நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அவன் நான் ஒன்னும் பண்ணல, இவதான் என்னோட கைய புடிச்சு இழுத்தான்னு பொய் சொல்றான். உடனே அந்த அண்ணன் இந்த பொண்ணை பார்த்து திட்டிட்டு அந்த பொண்ணோட கைய புடிச்சு அவங்க வீட்டுக்கு இழுத்துட்டு வரான். வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அப்பா கிட்ட உன்னோட பொண்ணை எதுக்கு இப்படி கேவலமா வளர்த்து வச்சிருக்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு புடிச்சு அப்படியே கீழே இழுத்து தள்ளி விட்டுறான். உடனே இவரு தன்னோட பொண்ணு கிட்ட அங்க என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாரு. இந்த பொண்ணும் அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றா. இது கேட்ட உடனே இந்த பெரியவரு அந்த பையனை பார்த்து என்னோட பொண்ணை நான் நல்லா தான் வளர்த்து இருக்கேன், உன்னோட தம்பியை நீ ஒழுங்கா வளர்த்துக்கோன்னு சொல்லி திட்டுகிறாரு. அதை கேட்ட உடனே அங்க இருந்த 3 பசங்களும் செருப்ப கழட்டி இந்த பெரியவரை அடிச்சு போட்டுட்டு அங்க இருந்து போறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணோட அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்து அங்கேயே இறந்து போயிட்டாரு. கொஞ்ச நாள் அப்பா இறந்த சோகத்துல இருந்த இந்த பொண்ணு திரும்பவும் படிக்க ஆரம்பிக்கிறாள். அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டாள். அப்ப அந்த இடத்துக்கு கார்ல வந்த ஒரு பையன் அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ஒரு ஹாஸ்பிடல்ல சேர்க்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் இந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட அந்த பொண்ணை பத்தி விசாரிக்கிறான். அந்த பொண்ணு நடந்த எல்லாத்தையுமே இந்த பையன் கிட்ட சொல்றாள். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு நல்லா படிச்சு ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காள். அப்போ ஒரு நாள் இந்த பையனும் அவனோட அண்ணன்காரனும் அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ வெளியே வந்த பொண்ணு இவங்க 2 பேரையும் பார்த்துட்டான். அந்த தம்பிக்காரன் இவளை பார்த்துட்டு இவ என்ன இங்க ஆயா வேலை செய்யறாளான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட வந்து அந்த பொண்ணை ரொம்பவே கேவலமா திட்டுறான். இதை கேட்டதும் பக்கத்துல இருந்து ஒரு பையன் வந்து எதுக்காக மேடம் திட்டுறீங்க, அவங்களோடதுதான் இந்த ஹாஸ்பிடல்னு சொல்றான். இதை கேட்டதும் அண்ணனும் தம்பியும் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. உடனே இந்த பொண்ணு அவங்க 2 பேர் கிட்டையும் ஒருத்தவங்க ஏழையா இருக்காங்கன்னு அவங்கள தரை குறைவா நடத்தாதீங்க, அடுத்த கொஞ்ச நாள்லயே அது எப்படி வேணும்னாலும் மாறலாம், இப்ப நான் நினைச்சேன்னா உங்களை ஜெயிலுக்குள்ள தள்ளி காலம் முழுக்க களி திங்க வைக்க முடியும், இனிமே நாச்சும் திருந்தி வாழுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாள். இந்த பொண்ணு செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.